டிட்வா சூறாவளியானது தற்பொழுது திருகோணமலையிலிருந்து தென் திசையாக சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்கின்றது. ஆகையால் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற எதிர்கால எதிர்வு கூறல்கள் கவனத்தில் கொண்டு செயற்படுமாறு பொதுமக்களை கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, டித்வா சூறாவளியின் தாக்கம் காரணமாக நாடு முழுவதும் நிலவுகின்ற பலத்த காற்று, கனத்த மழையுடனான வானிலை தொடரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, மத்திய, வடமேல் மற்றும் மேல் சப்ரகமுவ மாகாணங்களில் சில இடங்களில் 200 மில்லிமீட்டரிலும் கூடிய மிக பலத்த மழை பெய்வதுடன் திருகோணமலை, பதுளை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் 150 மில்லிமீட்டரிலும் கூடிய மிக பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிராந்தியங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மணித்தியாலத்துக்கு சுமார் 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி மிக பலத்த காற்று வீசக்கூடும். காற்றின் வேகம் சில சமயங்களில் மணித்தியாலத்துக்கு 80 தொடக்கம் 90 கிலோமீட்டராக அதிகரிக்கும் அபாயம் காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரை மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகின்றனர். மேலும் வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படுகின்ற அறிவுறுத்தல்களை கவனத்தில் கொண்டு செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் மிக பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து வடமேற்கு திசையை நோக்கி மிக பலத்த காற்று வீசக்கூடும். காற்றின் வேகம் சில சமயங்களில் மணித்தியாலத்துக்கு 80 தொடக்கம் 90 கிலோமீட்டராக அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகின்றது.